வருஷம் வருஷம் தீபாவளிக்கு அதிரசம் சுடும்போது மட்டும் மனசுல ஒரு ஓரமா பயங்கிறது இருக்கும். அது ஏன்னா அந்த பாகு காய்ச்சும் போது பதம் கரெக்டாக வரணும். அதனால இந்த தடவை வந்து ஒரு கிலோவுக்கு அப்படியே படிப்படியாக குறைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ அரிசியை காலையில ஆறு மணிக்கு ஊற வச்சேன். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் அந்த அரிசி ஊறி இருக்கு. அப்படியே இளம் வெயில்ல காய போட்டுட்டேன். வெய்யங்கிறதே அடிக்கல. அதை காய போட்டுட்டு அப்படியே அடுப்பு ஒன்று வேணும். ஏன்னா நம்மள்ட்ட அடுப்பு இருக்கு, கொல்லை பக்கம் இருக்கிறதுனால மழை பெய்யும் போதெல்லாம் தண்ணி படும். அடுத்த ராத்திரியில் உட்காந்துட்டு முறுக்கு சுட்டோம்னா கொசு நம்மளை கொத்தோட தூக்கிட்டு போயிடும். அதனால ஒத்த அடுப்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாடியில் அப்படியே தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நான் அழகாக பொறுமையாக உட்காந்து பன்னெண்டு ஒரு மணி நாளும் சுட ஆரம்பிச்சிடுவேன். இந்த அடுப்பு வந்து அஞ்சு கொம்பு இருக்கும்ல, அந்த மாதிரி அடுப்பு. இதோட விலை வந்து முந்நூறுரூபா. எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சில்ல, லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு இந்த களிமண் இருக்குல்ல, களிப்பு மண்ணாக இருக்குமே அந்த மண், சாணம் நல்லா பச்சையான சாணம் எடுத்துகிட்டு வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அடுப்பு ஃபுல்லாக நல்லா மொழுகி விட்டுட்டேன். ஏன்னா வந்து நம்ம சூடு ஏற ஏற அடுப்பு வந்து சீக்கிரமாக வெடிப்பு வராது. இது வந்து கொஞ்சம் சேஃப்டியானதாக இருக்கும். அதனால நல்லா சுத்தமாக மொழுகி விட்டுட்டு உள்பக்கமும் நான் மொழுவிட்டேன். அந்த பிசுறுலாம் இல்லாமல் நல்லா வழவழன்னு மொழுகி விட்டுட்டு மழை பெய்யறதுனால வெயிலுங்கிறது ரெண்டு நாளாக பார்க்க முடியல. அதனால கொஞ்சம் லைட்டாக தான் நான் தண்ணி தெளிச்சு மொழுகினேன். ஃபைனலாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்தது. தீபாவளி பலகாரம் சுட அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா.